ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாப் தான். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய thechennaisilks தான் வந்திருக்கோம். thechennaisilksலேருந்து இன்றைக்கி நம்ம புரட்சி அதிரடி விலையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு விலையில் வந்து புரட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பார்டர் வச்ச சாரீஸ் 295 ரூபா மட்டும்தான். மிக்ஸ்டு காட்டனில் டிஜிட்டல் பிரிண்டில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குது. இந்த ஆடிக்காக செம்மையான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலுமே அழகாக வந்து கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். டேரெக்ட்டும் இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாக கூட வந்து கலெக்ஷன்ஸை வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். அந்த ஆடிக்கு உங்களுக்கு அதிரடியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அதிரடியான ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவை இந்த வீடியோவை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கலர் காம்பினேஷனோட சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளூ கலரில் வந்து ப்ளவுஸு 295 ரூபா மட்டும்தாங்க. ஆஃபர் பாருங்கள் எந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்ஸ்டு காட்டனில் நல்ல ஒரு பார்டர் வச்ச சாரீ தாங்க. நம்மளுக்கு ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 545 ரூபா. நம்மளுக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 295 ரூபா. இதில் வந்து கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வெரைட்டிஸ் கூட வந்து பார்க்க முடியும். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல் கண்டென்ட் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகையில் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இந்த வீடியோவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்.
பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸு. லினன் காட்டன் சாரீ தான். லினன் காட்டன் வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். எல்லாருக்குமே வேர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? 345 ருபீஸ்க்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் நம்மளுக்கு 595ஓடது உங்களுக்கு 345க்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. பியூர் காட்டன் பார்க்கலாம், மிக்ஸ்டு காட்டன் பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரா மெட்டீரியல்ஸ் அதோட மிக்சிங்கில் வரக்கூடிய உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக்கில் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸும் நம்ம கட்டணும் அப்படின்னா நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியர்க்கே வியர் பண்ணலாம். ஏன்னா பார்டரோட வந்துடுது, ப்ளஸ் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது. ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வேறு என்னங்க வேணும், அவ்வளோ நல்லா இருக்குது. கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு வந்து ஜரியில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட ஜரியில் கூட வந்து நீங்கள் பார்க்க முடியும். அழகழகான கலெக்ஷன்ஸ். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள், இது வந்து ஒரு க்ரஷ் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ரஷில் வந்து இப்போ வந்து நியூவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த ஆடிக்காக. உங்களுக்கு வந்து பிக் பார்டருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 20 இன்ச் பக்கம் அந்த பார்டர் சைஸ் போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் ஸ்மால் பார்டரில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ஸ்மால் பார்டர் சாரீஸும் வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த க்ரஷில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன கலர் கேட்டாலுமே நீங்கள் உடனுக்குடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் கேட்டிங்க அப்படின்னா எல்லாமே அவைலபிளாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நம்ம நேற்று தான் வந்து வீடியோ எடுத்தோம், இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.